சென்னையில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பெரியவங்களெல்லாம் தெரியும், சின்ன தம்பிங்கெல்லாம் தெரியாது. இப்போ நம்ம வாட்ஸ்அப்பை தான் நோண்டிக்கிறானே தவிர நம்மால் வரலாறும் தெரியுது கிடையாது. இந்த ஆட்சி, இந்த கட்சி எதுக்காக உருவாச்சு, இந்த கட்சி வளர்க்கப்பட்டதற்கு அண்ணாவும் கலைஞரும் என்ன எந்த அளவுக்கு பாடுபட்டாங்க, எவ்வளோ பேர் செத்து போனா ரத்தத்தை சிந்தினான்னா தெரியாது. நீங்கள் நம்ம பாட்டம் முப்பாட்டம் பட்ட அவமானங்கள் தெரியாது. இன்னைக்கு எல்லா வளர்ச்சியும் பெற்றதுனால நம்ம கட்சியினுடைய சாதனைகள்லாம் அவங்களுக்கு தெரியல. அதனால வாட்ஸ்அப்பை பார்த்துக்கிறானே தவிர இன்னைக்கு பண்ற நடிகைலாம் கட்சி ஆரம்பிக்கிற போது அவன் பின்னால போறதுக்கு பார்க்குறானே தவிர எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த கட்சியுடைய வயசு, இந்த நாட்டிற்கு எப்பேற்பட்ட பணிகளாம் இந்த கட்சி செய்திருக்குன்னு எண்ணி பார்க்கணும். குடிசை மாற்று வாரியத்தை கொண்டு வந்தார். சென்னையில் இருக்கிற அடையாறு, கூவ நதிக்கரை, பக்கிங்காம் கால்வாயில எந்தவித அடிப்படை வசதி இல்லாம லட்சக்கணக்கான குடும்பம் இருந்தது, ஆயிரக்கணக்கான குடும்பம் இருந்தது. பெரியவங்களுக்கு தெரியும், சின்னவங்களுக்குலாம் தெரியாது. வெயில் காலம் வந்துன்னா திடீர் திடீர்னு ஒரு இருபது ஐம்பது குடிசை அறுபது குடிசை எரிஞ்சு போயிடும். பத்து பேர் பாஞ்சு பேர் இறந்து போயிடுவாங்க. தீக்காயம் ஏற்பட்டுடும். மாலை பத்திரிகை பெருசாக வரும், இன்னைக்கு இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. மழை காலத்தில் வெள்ளம் வந்ததுன்னா பாவம் அந்த மக்களை வாழ முடியாது. இதை பரிதாபத்தோடு உணர்ந்த நம்முடைய கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே முதல் முதல்ல குடிசை மாற்று வாரியம்னு ஒரு வாரியத்தை கொண்டு வந்து இன்னைக்கு லட்சக்கணக்கான வீடுகளை சென்னையில கட்டி காங்கிரீட் வீடுகளிலே, அடுக்குமாடி வீடுகளிலே அந்த ஏழைகளை எல்லாம் குடியமர்த்திய ஒரு மாபெரும் தலைவர் தான் கலைஞர் அவர்கள். அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட சமுதாயம் நாடு முழுவதும் வசிக்கிறாங்கல்ல கிராமங்கள்ல, அவங்கெல்லாம் குடிசையில். இப்போ நம்ம பகுதியில் தான் ஓரளவுக்கு நம்மளாம் வளர்ந்துட்டோம். இப்போ நானு குணா சாந்திரம்லாம் விக்கிரவாண்டி அலசின்னு போனோம். அந்த மாவட்டத்தில் எல்லா ஊர்லேயும் அறுபது எழுபது சதவீதம் இன்னும் குடிசையே இருக்குது. நாங்கள் பார்த்தோம். இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னே நடந்தது இல்லை. நம்ம பகுதியெல்லாம் நாங்கள் இப்போ சின்ன தாழ்த்தப்பட்ட சமயத்தில் போனீங்கன்னா ஒன்று ரெண்டு கூட குடிசை கிடையாது, எல்லாம் நம்ம ஆளுங்க வளர்ந்துட்டாங்க. இன்னும் நீங்கள் அந்த மாவட்டத்தில் போனீங்கன்னா அறுபது எழுபது சதவீதம் குடிசை இருக்குது. தலைவர் எண்பத்தொம்போதுல என்ன பண்ணாரு, எழுபத்தி ரெண்டுல என்ன பண்ணாரு, இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம் எல்லாம் வந்து பாவம் குடிசையில் இருக்கிறாங்க, அவங்களும் காங்கிரீட் வீட்டில் வாழணும்னு சொல்லி ஒரு மாடல் ஹவுஸ் ரெடி பண்ணார். ரெடி பண்ணி ஒரு வண்டியில் வச்சு அதை ஊர் ஃபுல்லாக காமிச்சார். இது மாதிரி நாங்கள் அந்த ஏழை மக்களுக்கு வீடு கட்டி தர போகிறோன்னு. பூந்தமல்லி பக்கத்தில் காட்டு பக்கம்னு ஒரு ஊர் இருக்குது, நம்ம ஐயப்பன் தாங்கல் பக்கத்தில். அப்போ அங்கே ஒரு முப்பது வீடை கட்டி அன்றைக்கு உணவுத்துறை அமைச்சராக இருந்த பாபு ஜெகஜீவன் ராம், பாதுகாப்புத்துறை உணவுத்துறை அமைச்சராக இருந்தார். இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் நிறைய பேர் மூஞ்சியே பார்த்துருக்க மாட்டீங்க, வாட்ஸ்அப்பில் போய் பாருங்க, பாபு ஜெகஜீவன் ராம்.
ஒரு அற்புதமான தலைவர், காங்கிரஸ்ல ஒரு அப்பழுக்கற்ற அற்புதமான தலைவர், ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த கூட்டத்தில் அந்த பாபு ஜெகஜீவன் பேசுறாரு, மொழிபெயர்க்கிறாங்க. நானே ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன், என்னுடைய இன மக்களுக்கு இது மாதிரி ஒரு வீடு கட்டித்தரணுன்ற எண்ணம் எனக்கு வரல, கலைஞருக்கு வந்திருக்குது. இது தமிழ்நாட்டில் மட்டும் கட்டினா போறாது, இந்தியா முழுவதும் கட்டணும். கலைஞரே நீங்க அடுத்த வாரமா அடுத்த மாசமா டெல்லிக்கு வாங்க. அப்ப பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமர். அந்த அம்மா கிட்ட பேசி ஒரு பங்கு ஒன்றிய அரசு பங்கு, ஒரு பங்கு மாநில அரசு பங்கு, இது நாடு முழுவதும் கட்டணும்னு சொல்லி பிரதமர்கிட்ட பேசி அன்னை தொகுப்பு இந்திரா வீடு, அன்னை இந்திரா தொகுப்பு வீடுன்னு இருக்குது இல்ல. இப்ப இன்னைக்கு லட்சக்கணக்கான வீடு கட்டியிருக்கிறாங்க நாடு முழுவதும், நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் கட்டியிருக்கிறாங்களே. அந்த வீடுகள் கட்டுவதற்கு காரணமானவர் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள். இது எவ்வளவு இளைஞர்களுக்கு தெரியும்? தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட பகுதியில் லட்சக்கணக்கான வீடுகள் கட்டி அந்த காங்கிரீட் வீடுகளை அந்த ஏழைகள் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு வித்திட்ட தலைவர் நம்முடைய முதல் நம்முடைய கலைஞர் அவர்கள். அது மட்டும் இல்ல, கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற போது இப்ப வந்து சிக்கன் குனியான ஒரு நோய் வந்தது இல்ல, அது மாதிரி நரம்பு சிலந்தின்னு ஒரு நோய் வந்தது. என்ன காரணம்னா, இன்னைக்கு கிராமங்கள்ல போனீங்கன்னா எல்லா ஊர்லயும் ஒரு குட்டை இருக்கும், இல்ல குளம் இருக்கும். இப்ப கூட வந்து பாருங்க, இப்பதான் நம்ம ஆள் கழிவு நீர்லாம் விட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு முன்ன நம்ம குடும்பம் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க நேரா போய் அதில் அதில் இருக்கிற தண்ணியை தான் குடிப்பாங்க, குளிப்பாங்க, துணி துவைப்பாங்க கொண்டுன்னு வந்து. அந்த தண்ணியில குடிச்சதுனால நாடு முழுவதும் அது ஒரு நோய் தொத்திக்கின்னு நரம்பு சிலந்தின்னு ஒரு நோய் வந்தது. நாடு முழுவதும் இருக்கிற மருத்துவமனை பெட்டெல்லாம் ஃபுல்லாகி வராண்டாவெல்லாம் படுத்திருந்தாங்க. தலைவர் பயந்து போயிட்டார் கலைஞர். உடனே அதிகாரிகள் மருத்துவர்லாம் கூப்பிட்டார். இப்பேற்பட்ட நோய் வந்ததுக்கு என்ன காரணம், அதை எப்படி சரி பண்றதுன்னு ஆய்வு பண்ணாங்க. ஆய்வாளர் அந்த அறிக்கை என்னன்னு சொன்னா, இது பாதுகாக்கப்பட்ட குடிநீர்ல அதனால வந்த விளைவு. இந்த பாதுகாக்கப்பட்ட குடிநீராக கொடுத்தா அந்த மக்களுக்கு இந்த பிரச்சனை ஒழிஞ்சிரும்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்த உடனே இந்தியாவிலேயே முதல் முதலாக இளைஞருக்கு சொல்றேன், பச்சை தம்பிகள்லாம் மனசுல வச்சுங்க, இந்தியாவிலேயே முதல் முதல்ல குடிசை அதாவது குடிநீர் வடிகால் வாரியம் என்ற வாரியத்தை கொண்டு வந்து வாட்டர் டேங்க் இப்ப கட்டிக்கிறோம்ல, இந்த வாட்டர் டேங்கியை கண்டுபிடிச்ச தலைவர் நம்ம கலைஞர் தான். நீ நாடு முழுவதும் வாட்டர் டேங்க் கட்டி கீழே இருக்கிற தண்ணியை மேலே ஏற்றி பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் குளோரின் போட்டு பொதுமக்கள் கொடுக்குறோமே. ஆக அந்த நோயிலிருந்து பாதுகாத்த தலைவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். அண்ணாவினுடைய அமைச்சரில் தலைவர் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிறார் கலைஞர். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை மாநகரம் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும். எப்ப போடுறாரு?
அதிமுக தேர்தல் நேரத்தில் நம்ம ஓட்டு வாங்குறதுக்கு என்ன திட்டம் போடலான்னு பார்ப்பான். ஆனா நம்ம கலைஞராக இருந்தாலும், கலைஞரின் மறு உருவாக இருக்கிற நம்முடைய தளபதியாக இருந்தாலும், வருகிற தலைமுறை பற்றி சிந்தித்து திட்டம் போடுகிற தலைவர்கள். ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்ன யோசனை பண்றார். ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு அப்புறம் சென்னை பெரிய போக்குவரத்து நெரிசல்ல சிக்கி தவிக்கும், அதை எப்படி சரி பண்றதுன்னு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல சிந்திக்கிறாரு. தில்லை நாயகன் ஒரு பொறியாளர் தலைமையில ஒரு கமிட்டி போடுறார். இதுக்கு ரிப்போர்ட் கொடுங்க எப்படி சரி பண்றதுன்னு சொல்லி. அந்த தில்லை நாயகன் ஒரு கமிட்டியில ஒரு பத்து பதினஞ்சு ரோடு தரார். இந்தந்த ரோடெல்லாம் நீங்க போட்டீங்கன்னா அந்த போக்குவரத்து நெரிசல்லேருந்து ஜனங்களை காப்பாற்றலாம். அது எந்தெந்த ரோடு தெரியுமா உங்களுக்கு? பான்ஸ் கம்பெனிலேருந்து பல்லாவரம் பான்ஸ் கம்பெனிலேருந்து ஒரு ரோடு போதில்ல, அந்த ரோடு. கத்திப்பாறாவிலேருந்து கே கே நகருக்கு போதில்ல, அந்த ரோடு. வேளச்சேரியிலேருந்து தரமணிக்கு வருதில்ல, அந்த ரோடு. தாம்பரத்துலேருந்து மீஞ்சூருக்கு போதில்ல, தாம்பரத்துலேருந்து எங்கள் ஊருக்கா வண்டலூர்லேருந்து போகிற ரோடு, தாம்பரத்துலேருந்து போகிற ரோடு, ஈசிஆர் ரோடு, ஒரு பத்து பதினஞ்சு ரோடுக்கு மேலே போட்டு இந்த ரோடெல்லாம் நீங்கள் போட்டுட்டீங்கன்னு சொன்னால் போக்குவரத்து நெரிசல்லேருந்து மக்களை பாதுகாக்கலாம்னு சொல்லி அன்னைக்கு ரிப்போர்ட்டு கொடுத்து இன்னைக்கு இந்த சாலைகள்லாம் உருவாக்கி இப்போவே இவ்வளோ நெருக்கடி இருக்குது. அந்த சாலையெல்லாம் உருவாகலைன்னா என்ன இருக்கும் நம்ம சென்னை? சொல்லுங்க பார்க்கலாம். இது எவ்வளோ பேருக்கு தெரியும் இளைஞர்களுக்கு? இப்படிலாம் கட்டமைப்பை உருவாக்கி இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலம் தமிழகம் என்ற நிலையை உருவாக்கி சென்றிருக்கிற தலைவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு அவருடைய மறு உருவாக இருக்கிற நம்முடைய தலைவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை தீட்டி வருகிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மரு முதல்வர் மருந்தகம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா இல்லையா? ஆயிரத்தி ஐநூறு முதல்வர் மருந்தகம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ யாருக்கும் சுகர் ப்ரெஷர் இல்லாமல் இல்லை. எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் பேர் இருக்குது. சுகர் இல்லாமல் யாருக்கும் கிடையாது இல்லையா? இருக்கிற பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, வேலைக்கு போகிற அந்த மன உளைச்சல். அதுக்கு முன்னே நாங்கள் எங்கள் வீட்டு எதிர்க்க ஒரு டீ கடை இருக்கும், குணாங்கெல்லாம் தெரியும். வரவங்களாம் டீ வாங்கி கொடுப்போம் நாங்கள். நான் இருக்கிற வரலையும் வீட்டில் இருக்கிற வரலையும் வரவங்களாம் நான் இருக்கும்போது டீ வாங்கி கொடுப்போம். அப்போ நம்ம ஆள் என்ன சொன்னோன்னா, டீ சொல்லும்போதே எப்போ சக்கரை கொஞ்சம் கூடுதலாக போட்டு வாங்கிட்டு பண்ணுவான். எப்பா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்ன. இப்போ அதே கடை இன்னும் அந்த கடை இருக்குது, அதுக்கு முன்னே எதிர்த்து இருந்தது இப்போ பக்கத்தில் இருக்குது. இப்போ நான் ஒரு பத்து டீ சொன்னா ஐயோ ஐயோ டீ வந்து சக்கரை இல்லாத எடுத்துட்டு வர சொல்லுப்பான்னு சொல்கிறான் இல்லையா? சக்கரை சுகர் பேஷண்ட் எல்லாருக்குமே இருக்குது. இப்போ மா அதாவது முதல்வர் மருந்தகம் ஆரம்பிச்சு ஆயிரத்தி ஐநூறு மருந்தகம் ஆரம்பிச்சிருக்கணும்.
ஒரு பிபி பேஷண்ட்டு, சுகர் பேஷண்ட்டு தனியார் மருத்துவமனையில் போய் நீங்கள் மருந்து வாங்கணும்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் ரூபா ஆகும். நீங்கள் ஒன்றும் கடையில் போய் செக் பண்ணி பாருங்க. அந்த முதல்வர் மருந்துல போனால் வெறும் அறுநூறு ரூபாய் தான், ரெண்டாயிரத்தி நானூறுரூபா ஒரு மாசத்துக்கு மிச்சம். இன்னைக்கு நாடு முழுவதும் சுகர் பேஷண்ட் இருக்கிறாங்க. அந்த மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லி இன்றைக்கு மரு முதல்வர் மருந்துகளை திறந்து வைத்திருக்கிற தலைவர் நம்முடைய முதலமைச்சர், ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இளம் பெண், குறிப்பாக பெண்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா கேன்சர் நிறையா நாடு முழுவதும், மார்பக புற்றுநோய், கர்ப்ப வாய் கர்ப்ப புற்றுநோய் இன்னைக்கு நிறைய வருது. கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் முடிக்க போறேன். நாடு முழுவதும் இன்னைக்கு அதுக்கு முன்ன கேன்சர்லாம் வந்து ஒரு அஞ்சு ஆறு ஊருக்கு ஒரு ஆளுக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக ஊருக்கு ஒரு ஆள் வந்தது. அதுக்கப்புறம் ஊருக்கு பத்து பேர் ஆச்சு. இப்போ தெருவுக்கு ஒரு ஆள் வந்து தெருவிலே பத்து பேர் ஆச்சு. உணவு பழக்க வழக்கங்கள் இன்னைக்கு கேன்சர் நிறைய வந்துச்சு. இதை தடுத்திட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பதினாலு வயது உள்ள இளம் பெண்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் தடுப்பூசி போடப்படும் என்று அறிவித்து இன்றைக்கு அந்த திட்டத்தை செயல்படுத்தி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. அது மாதிரி தாயுமானவன்னு ஒரு திட்டம், அற்புதமான திட்டம். அப்பா அம்மா இழந்த பிள்ளைகள், குழந்தைங்க, அப்பா இருக்க மாட்டாங்க, அம்மா இருக்க மாட்டாங்க, யாரு பாதுகாப்பாங்க? அப்பேற்பட்ட குழந்தைகள்லாம் பதினெட்டு ஆறு வயசு ஆகிற வரலையும் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தருவார் என்று அறிவித்து அதை செயல்படுத்துகிற ஆட்சி திமுக ஆட்சி. இது மாதிரி நிறைய திட்டங்களை சொல்லலாம். ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை பற்றி சொன்னாங்க, அது கூட சில பேருக்கு வரல. அண்ணன் பார்த்து என்ன கூட சொல்லிட்டு போனாரு, இந்த மாதம் அப்ளிகேஷனுக்கு கொடுக்க போறாங்க, விடுபட்ட குடும்பங்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் தருவேன் என்று அறிவித்திருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். கட்டணம் இல்லாமல் பேருந்து, காலை உணவு திட்டம், இப்படி ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகிற இந்த அரசுக்கு, நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சி நிறைய செய்தி எடுத்து வந்தேன். நிறைய பேச்சாளர்லாம் இருக்கிறாங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரமாதமாக பேசினார், நானே நிறைய செய்தி சொன்னார். ஷார்ட்டாக பேசினா கூட டக்கு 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 டக்குன்னு தூக்கி போட்டார். இரு இரு இரு, நூறு ஆள் நூற்று பேச்சாளர் இருக்கிறாங்க, இருங்க இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருங்க. ஆக இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற பகுதி கழக செயலாளருக்கும் பகுதி கழக நிர்வாகிகள் இயக்கத்தோழர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றி வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா அம்மா உட்காருங்க. அஞ்சு.